பொங்கல் பண்டிகை நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை கோயம்பேடு சிறப்பு சந்தையில் கரும்பு, இஞ்சி, மஞ்சள், தோரணம் உள்ளிட்ட பொருட்கள் இறுதிக்கட்ட விற்பனை களை கட்டியுள்ளது.
பொங்கல் பண்டிகை
கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலை வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பொங்கலை முன்னிட்டு கரும்பு, இஞ்சி கொத்து, மஞ்சள் ஆகியவற்றின் விலை எவ்வாறாக உள்ளது? அதேபோன்று மக்களின் ஆர்வம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஒவ்வொரு ஆண்டுமே தமிழர்களுடைய மிக முக்கிய ஒரு பண்டிகையாக பார்க்கப்படுவது பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை ஒவ்வொருவரும் தங்களுடைய இல்லங்களில் பொங்கல் வைத்து கொண்டாடுவது வழக்கம். இந்த பொங்கல் பண்டிகையினுடைய அச்சாரமாக இருப்பது கரும்பு, இஞ்சி, மஞ்சள் போன்றவை தான். சென்னை கோயம்பேடு பகுதியில் இந்த கரும்பிற்காக பிரத்யேகமாக சந்தை என்பது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கரும்பினுடைய விற்பனை என்பது இறுதிக்கட்ட விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடில் இறுதிக்கட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் அருணாச்சலம் அவர்கள் நேரடியாக காண்பிக்கக்கூட அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக கரும்பை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே நேற்றைய தினத்தில் எட்நூறு ரூபாய்க்கு ஒரு கட்டு கரும்பு என்பது எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது ஐநூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல மஞ்சளினுடைய விலை குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய்க்கு மேலாக விற்கப்பட்ட மஞ்சளினுடைய விலை தற்பொழுது நூறு ரூபாயாக குறைந்திருக்கிறது. அதே போல இஞ்சியினுடைய விலையும் குறைந்திருக்கிறது. அதே போல தோரணங்கள் உள்ளிட்டவைகளும் அதனுடைய விலையும் குறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இறுதிக்கட்ட விற்பனை என்பது தற்பொழுது தொடர்ச்சியாக மும்முரமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் அருணாச்சலம் நேரடியாக காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கரும்பை பொறுத்த வரைக்குமே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இந்த கரும்பு என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலிருந்து விளைச்சலிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இஞ்சி, மஞ்சளை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மா மாநிலங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த விற்பனை என்பது பொங்கல் விற்பனை என்பது ஒவ்வொரு விவசாயிகளுக்கும், கரும்பு விவசாயிகள், மஞ்சள் விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வியாபாரிகளும் தொடர்ச்சியாக அந்த விற்பனை செய்யக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கரும்பை பொறுத்த வரைக்குமே இந்த பொங்கலை முன்னிட்டு அவர்கள் விளைவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நம்மிடையே கரும்பு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபருக்காக அவங்க எடுத்து கேட்கலாம். அக்கா, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? கரும்பு விற்பனை எப்படி இருக்கு?
பூந்தமல்லியிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கரும்பு வியாபாரம் டிமாண்டாக தான் இருக்குது. கரும்பு வியாபாரம் விலை இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இதில் வந்து க வண்டி அதிகம் கிடையாது. அதனால் கொஞ்சம் டிமாண்டாக தான் வியாபாரிங்களாம் கொஞ்சம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
விற்பனை எப்படி இருக்கு? மந்தமா இருக்கா? பொதுமக்கள் வராங்களா?
பொதுமக்கள் வராங்க. ஆனால் வந்து எப்படி சொல்கிறதுனா விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்து கம்மியாக நூறு கட்டு எடுக்கிற இடத்துல ஐம்பது கட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி கம்மியான முறையில் போயிட்டுருக்கு. ஆனால்
இப்போ நீங்க இதற்காக எத்தனை நாள் வேலை செஞ்சீங்க? எவ்வளவு பிரேதப்படுத்தீங்க? இந்த ஒரு வருஷம் பொங்கல்ன்றனால நீங்க கரும்பு போட்டு கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து விற்பனை செய்றீங்க இல்லையா?
விற்கிறோம். நாங்கள் இங்கே வாங்கி இங்கே நாங்கள் விற்றுட்ருக்கோம். நாங்கள் நாங்கள் அப்போ எங்களுக்கு என்ன ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும், இருபது ரூபா கிடைக்கும் ஒரு கட்டுக்கு.
எவ்வளோக்கு வாங்கிட்டீங்க? எவ்வளோ
அதுதான் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது.
ராம்குமார், நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த கரும்பு விற்பனையை பொறுத்த வரைக்குமே இங்கேயே வாங்கி நாங்கள் இங்கேயே விற்பனை செய்வதால் எங்களுக்கு பெரிய அளவில் லாபம் எதுவும் இருக்காது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கோயம்பேடு இறுதிக்கட்ட இறுதிக்கட்ட விற்பனையை பொறுத்த வரைக்குமே மும்முரமாக நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக கோயம்பேடு சந்தையை பொறுத்த வரைக்குமே அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவள்ளூர் உள்ளிட்ட காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய நபர்கள் இங்கு வந்து விற்பனையாளர் சில்லறை விற்பனையாகவும் மொத்த விற்பனையாகவும் அவர்கள் விற்பனை செய்யக்கூடிய அந்த விற்பனை ஆகக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மஞ்சள் உள்ளிட்டவைகளுக்கான அந்த டிமாண்ட் என்பது அதிகரித்ததாக காணப்படுகிறது. மஞ்சளுடைய வரத்து அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே பொருட்களுடைய எண்ணிக்கை வரத்து அதிகமாக இருக்கிறது, விற்பனை மந்தமாக இருப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக பொருட்களுடைய விலை என்பது அதிகரித்து காணப்படுவதால் வரக்கூடிய பொதுமக்களுடைய எண்ணிக்கை சற்று குறைவாக இருக்கிறது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.